எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூரிய பகவானை ஆளக்கூடிய சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் எப்படிப்பட்ட பலன்கள் அமைய போகிறது, அவங்களுடைய குணாதிசயங்கள் என்ன, அது மட்டும் இல்லாமல் அவங்க எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்க வேணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களோட ராசியின் அதிபதி ராஜகிரகமாகிய சூரியன் அப்படிங்கிறதுனால ராஜயோகத்துடன் இருக்க விரும்பக்கூடியவங்கன்னு சொல்லலாங்க. நீங்கள் ஒரு முடிவு எடுத்துட்டீங்களா எந்த காரணத்தை கொண்டுமே அதை மாற்றிக்கொள்வது என்பது உங்களோட அகராதியிலே இல்லைன்னு சொல்லலாங்க. சிந்தனை, சொல், செயல் என்ற அனைத்திலுமே வேகம் காட்டும். நீங்கள் அதற்கான பலனையும் உடனே எதிர்பார்ப்பீங்கன்னு சொல்லலாம். உங்களோட ராசிக்கு ரெண்டாம் இடமான தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்தில் அதிபதியாக புதன் இருக்கிறதுனால சிம்மராசிக்கார அன்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே எந்த காரியத்திலுமே வேகம் அதிகரிக்கும். தந்தையின் உடல்நிலையில நல்ல ஒரு முன்னேற்றமும் காணப்படும்னு சொல்லலாம். பூர்வீக சொத்துக்கள்ல இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் சாதகமான நிலை காணப்படும். தான தர்மம் செய்யும் ஆன்மீக பணிகளில் ஈடுபட்டால் உங்களுடைய வாழ்க்கையில நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். நீண்ட தூர பயணங்கள் செல்லவும் சூழ்நிலைகள் உருவாகும். பயணத்தின் போது சற்று கவனமும் தேவைன்னு சொல்லப்படுது. தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்குமே நீங்கள் நிதானமாக போக்கு காணப்படும். வியாபாரம் போட்டிகள் இருந்தாலுமே அதனால சில பாதிப்புகளும் இருக்காது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களை பொறுத்த வரைக்குமே இந்த காலகட்டத்தில் பணிகளை கவனிப்பது ரொம்ப நல்லது. எதிர்பாராத இடமாற்றம் சில பேர்த்துக்கு உத்தியோக மாற்றமும் உண்டாக வாய்ப்பு இருக்குங்க. குடும்பத்தில் எதிர்பாராத செலவுகளும் இந்த காலகட்டத்தில் உண்டாகுன்னு சொல்லலாம். கணவன் மனைவிக்கிடையே திடீர் வரு மன வருத்தமும் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. பிள்ளைகளோட செயல்பாடுகள் மனதுக்கு திருப்தி அளிப்பதாக இருக்கும். உறவினர்களிட்ட பேசும்போது ரொம்பவும் பக்குவமாக பேசுவது ரொம்ப நல்லது. வழக்குகளில் சாதகமான போக்கும் காணப்படும்னு சொல்லலாம். பெண்களுக்கு எதிர்பார்த்த உதவி கிடைப்பதில் தாமதமும் ஏற்படவும் வாய்ப்பு இருக்கு. மாணவர்களை பொறுத்த வரைக்குமே தடைகள் தாண்டி கல்வி கற்க செய்யும் முயற்சி அனைத்துமே இந்த காலகட்டத்தில் வெற்றி கிடைக்கும். சிறப்பாக படித்து நல்ல ஒரு மதிப்பெண் பெறவும் வாய்ப்பு இருக்குங்க. மகம் நட்சத்திரக்கார அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் அனைத்துமே தீ நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டாகும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வேலை பளுவும் குறையும். குடும்பத்தில் இருக்கிறவங்களோட நலனில் அக்கறை காட்ட வேண்டிய நேரமாக இருக்குன்னு சொல்லப்படுது. கணவன் மனைவிக்கிடையே மறைமுக மன வருத்தமும் இருக்கக்கூடும். பூரம் நட்சத்திரக்கார அன்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே ஏதாவது ஒரு காரணமாக வாக்குவாதமும் ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க. நீங்கள் சற்று கவனமாக பேச்சுவார்த்தைகளில் இருப்பது ரொம்ப நல்லது.
அக்கம் பக்கத்தினரை அனுசரித்து செல்வதும் ரொம்ப நல்லது. காரியங்களை செய்து முடிப்பதில் தாமதமும் ஏற்பட சூழ்நிலைகள் உருவாகும். பயணம் செல்லவும் நேரங்கள் அமையக்கூடும்னு சொல்லப்படுது. வீண் அலைச்சல், காரிய தடை, மனக்குழப்பம் ஏற்படவும் வாய்ப்பு இருக்கு. அருகில் இருக்கும் கோயில்களுக்கு சென்று வர்றதுனால இந்த பிரச்சனைகள் அனைத்துமே சற்று குறையும்னு சொல்லப்படுது. இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு ஆற்றல் மிக்க சூரியனை அதிபதியாக கொண்ட சிம்மராசிக்காரர்களே, உங்களோட ராசிநாதன் எட்டாம் இடத்துல இருக்கிறாரு. இதனால தொழில் துறையில சின்ன சின்ன தடங்கல்கள் ஏற்படவும் வாய்ப்பு இருக்குங்க. சந்திரனோட இடப்பெயர்ச்சிகளால தடங்கல்களை சந்திக்க கூடுன்னு சொல்லலாங்க. நல்ல நண்பர்கள் கூட சில நேரங்களில் விரோதியாக மாறக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். செவ்வாய் பன்னெண்டாம் வீட்டில் இருக்கிறதுனால ஆரோக்கிய குறைபாடு இருந்தாலும் கூட மருத்துவ சிகிச்சை மூலம் நீங்கள் சரி செய்து கொள்வீங்க. தொழிலில் புதிய முதலீடுகளும் செய்ய சூழ்நிலைகள் உருவாகும்னு சொல்லலாங்க. புதன் எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால மறைமுக எதிர்ப்புகள் தோன்றி மறையும். பொருள் இழப்பு ஏற்படாம பார்த்து கொள்வீங்கன்னு சொல்லலாங்க. ஆன்லைன் சூதாட்டங்கள் கையிருப்பை காலி செய்யும். குரு பத்தாம் இடத்துல இருக்கிறாரு. எதிர்பாராத செலவுகளால கடன் வாங்க வேண்டிய கட்டாயங்களும் சூழ்நிலைகளும் ஏற்படவும் வாய்ப்பு இருக்குங்க. தொழில் வியாபாரம் சுமாராகவே இந்த காலகட்டத்தில் நடக்கும். சுக்கிரன் எட்டாம் வீட்டில் இருக்கிறதுனால வீட்டிலும் வெளியிலும் சில எதிர்ப்புகள் தோன்றி மறையணும்னு சொல்லப்படுதுங்க. எதையுமே துணிச்சலுடன் இறங்கி சில நல்ல காரியங்களை நீங்கள் செய்து கூடிய காலகட்டங்கள் அமைய போகுது. சனி ஏழாம் வீட்டில் இருக்கிறாரு. மன வாழ்க்கை அமையவில்லை என்று ஏக்கத்தில் இருந்தவங்களுக்கு நல்ல செய்தி இந்த காலகட்டத்தில் கிடைக்கும்னு சொல்லலாங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்கும். ராகு எட்டாம் வீட்டில் இருக்கிறதுனால அரசாங்க ஒப்பந்தங்கள் போடும்போது ஒரு முறைக்கு இருமுறை சரிபார்த்து கொள்ளு செய்வது ரொம்ப நல்லது. வாக்கு கொடுத்து நிறைவேற்ற முடியாம பழி சொல்லுக்கு ஆளாகாதீங்க. கேது ரெண்டாம் வீட்டில் இருக்கிறாரு. தக்க சமயத்தில் ஆலோசனை கூறி தொழிலில் ஏற்பட்ட சரிவை நண்பர்கள் அனைவருமே இந்த காலகட்டத்தில் சரி செய்து உங்களுக்கு நல்வழி காட்டுவாங்கன்னு சொல்லலாம். இந்த ராசிக்காரரை பத்துமா சொல்லே உயிர் என்பதற்காகவே சொல்லும் சொற்களை வெல்லும் சொற்களாக காட்டி உண்மையும் உழைப்பையும் இரு கண்களாக என வாழ்ந்து காட்டும் சிம்மராசிக்காரர்கள் இந்த மாதம் உங்களோட மனக்கவலைகள் அனைத்துமே மாறிவிடும். நல்லவங்களோட உதவியும் உங்கள் மனதை மகிழ்விக்கும். நீங்கள் பேசும் ஒவ்வொரு பேச்சுமே மற்றவர்களால் வேத வாக்காக ஏற்றுக்கொள்ளப்படணும்னு சொல்லப்படுது. ஆன்மீக உணர்வுடன் செய்த நல்ல செயல்கள் தகுந்த பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். வீடு, மனை, வாகன வகைகள் புதியவை வாங்கவும் இருப்பவற்றை சீர்திருத்த செய்யவும் நல்ல வாய்ப்புகள் இந்த சமயத்தில் அமையும்னு சொல்லலாங்க. உத்தியோகஸ்தரர்கள், அரசு துறை மற்றும் தனியார் துறைகளில் இருக்கிறவங்க தங்களோட பணியின் பொருட்டு பல்வேறு இடங்களுக்கு சென்று வரவும் நேரலாம். மனதில் புதிய உற்சாகமும் பொருளாதார வரவுகளும் எதிர்பாராத வாழ்க்கை உயர்த்தும் வகையில் நல்ல ஒரு பலன்கள் உங்களுக்கு நடக்கும்.
வியாபாரிகளுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்குங்க. லாப விகிதங்களை கணக்கில் கொண்டு புதிய மூலதனத்தை தொழிலில் போடுவீங்க. சொகுசான ஆடம்பர பொருட்கள் அனைத்துமே வாங்கி நீங்கள் மகிழக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகுன்னு சொல்லலாங்க. தொழிலில் நல்ல முன்னேற்றமும் அடைந்து மேன்மை அடையக்கூடிய காலமாக இந்த காலங்கள் அமைய போகுது. பெண்கள் அரசு மற்றும் தனியார் துறைகளில் பணிபுரியறவங்களா இருந்தாங்க. தேவையான சலுகைகளை நீங்கள் இந்த காலகட்டத்தில் பெறுவீங்கன்னு சொல்லலாங்க. சேமிப்பு செய்து பணத்தை குடும்பத்தின் சுப செலவுகளுக்காக நீங்கள் பயன்படுத்துங்க. கலைத்துறையினர் தனக்குள்ள திறமையை நன்கு வளர்த்து கொண்டு புதிய வாய்ப்புகளையும் நிறைந்த பொருளாதாரத்தையும் பெற்று மகிழ்ச்சியான வாழ்க்கை நடத்துவாங்க. இசைக்கலைஞர்கள் பாராட்டும் உங்களுக்கு கிடைக்கப்பெறும்னு சொல்லலாங்க. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்குமே அனுகூல செயல்பாட்டை தேவையான நேரத்தில் தடையின்றி பெறுவாங்க. பிறருக்கான நடத்தி தர வேண்டிய பணிகள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் நடக்கும். ஆன்மீக எண்ணங்கள் செயல்பாடுகளாக மனதில் ஊற்றெடுப்பதால் தெய்வ காரியங்களை விருப்பத்துடன் செய்வீங்கன்னு சொல்லலாம். மாணவர்களுக்கு வேலை வாய்ப்பு பெறுவாங்க. கல்வி செலவுக்காக தேவையான பொருளாதார தேவைகள் அனைத்துமே எளிதாகவே உங்களுக்கு கிடைக்கக்கூடும்னு சொல்லலாம். நண்பர்களுடன் உரையாடுவதால் புதிய ஞானமும் பிறக்கும். தெய்வ நம்பிக்கை பெருகுவதால் மனமும் நல்ல ஒரு அமைதியாக இருக்கும். மகம் நட்சத்திரக்கார அன்பர்களுக்கு இந்த மா வாரத்தை பொறுத்த வரைக்குமே எதுலேயும் மிகவும் கவனமாக ஈடுபடுவது ரொம்ப நல்ல ஒரு பலனை தரும். திட்டமிட்டு செயல்படுவது வெற்றிக்கும் உதவும். பணவரத்தை பொறுத்த வரைக்குமே ரொம்பவே சிறப்பாகவே இருக்கும். அதே நேரத்தில் செலவும் கூடுதலாக கூடுன்னு சொல்லலாங்க. எதிர்பார்த்த உதவிகள் அனைத்துமே உங்களுக்கு கிடைக்கப்பெறும். மன துணிச்சலும் உண்டாகும். அதனால் எதை பற்றியும் முன்பின் யோசிக்காம செயல்களில் இறங்கி விடுவீங்க. தேவையற்ற இடமாற்றமும் உண்டாக சூழ்நிலைகள் உருவாகும். பூர நட்சத்திரக்கார அன்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே குடும்பத்தில் சுகமும் நிம்மதியும் இருக்கும். குடும்பத்திற்கு அதிகப்படியான வருமானமும் கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே நல்ல ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். குழந்தைகள் திறமையை கண்டு அவர்களை பாராட்டுவீங்க. உறவினர்கள் அனைவருமே இந்த காலகட்டத்தில் வருகை இருக்கும். யாரிடமும் பேசும்போதும் நிதானமாக பேசுவது உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை தருங்க. உத்திரம் ஒன்றாம் பாதம் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே தொழில் வியாபாரம் தொடர்பான பணிகளில் கூடுதலாக கவனம் செலுத்தி அவற்றை வெற்றிகரமாக செய்து கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க மேலதிகாரிகளோட செயல்பாடுகளை வேலைகளை கவனமாக செய்து முடித்து பாராட்டுகளும் இந்த காலகட்டத்தில் பெரியன்னு சொல்லப்படுது. செயல் திறமையும் உங்களுக்கு அதிகரிக்கும். பரிகாரமாக ஞாயிற்றுக்கிழமை தோறுமே அருகில் இருக்கும் சிவன் கோயிலுக்கு சென்று ஒன்பது முறை வலம் வந்தால் உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்துமே தீர்ந்து நல்ல ஒரு மாதமாக இந்த மாதமானது அமையும்னு சொல்லலாம்.
ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் எதிரிகளை வெற்றி பெறுவதற்கான சூழ்நிலையும் அமையும். கடன்களை கட்டி முடிப்பீங்க. போட்டிகள் ஒப்பந்தங்களில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை காண முடியும். இந்த சிம்மராசிக்காரரை பொறுத்த வரைக்குமே ரொம்ப ஒரு புத்திசாலின்னே சொல்லலாங்க. இதுவரை இருந்து வந்த வந்ததை விட அதிக தைரியத்தோடு நீங்கள் போராடி வெற்றி கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் தேர்வு எழுதும் மாணவர்கள், விளையாட்டுத்துறையில் உள்ள மாணவர்களும் சிறப்பான ஒரு காலமாக இந்த காலமானது அமைஞ்சிருக்கு. தொழில் ரீதியான வளர்ச்சியை காண்பதற்கும் வெற்றி பெறுவதற்கும் இந்த காலகட்டத்தில் வாய்ப்பு இருக்குங்க. சூரியன் உச்சம் பெறுகின்ற வீட்டுக்கு பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் தொட்டதெல்லாமே துலங்கும். நினைத்த காரியங்கள் அனைத்துமே உங்களுக்கு கைகூடி வரும்னு சொல்லலாம். நினை அது மட்டும் இல்லாமல் அதிகாரத்தில் இருக்கிறவங்களிடம் நல்ல ஒரு மதிப்பையும் அனுகூலையும் பெற முடியும். இந்த வீடியோவில் சிம்மராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அமைய போகிறது அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பல பயனுள்ள தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் தகவல்களை தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையும். உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எந்த மாவட்டத்திலிருந்து இந்த வீடியோவை பார்க்குறீங்க அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். All views, thank you.